Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்டகாசமான சுவையில் என்னோடய ஸ்டைலில் இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒன் கேஜி இறாலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் மூணு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் அளவில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை இன்ச்சு பட்டை, ரெண்டு கிராம்பு, கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்டு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்க்கும்போது ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இதை ஃபைனலாக நம்ம இடித்து இறால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் ஆயில் விட்டுக்கிறேன். ஐம்பது எம்எல் அளவு நான் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு நான் கடுகு சேர்த்து வெடிக்க விட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒன் கேஜி இறாலை அதோட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கல் உப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இறால்லையே நிறைய தண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம தண்ணி நம்ம சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், தண்ணி நல்லா விட்டுடுச்சு. இப்போது காரத்துக்கு தகுந்தாற் போல் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ லைட்டாக கிரேவி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா திக்காகணும். இந்த அளவுக்கு நமக்கு திக்காக கிடச்சதும் ஃபைனலாக நம்ம இடித்து வச்சுருக்க அந்த ஃப்ரெஷ்ஷான மசாலாவை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி இப்போ நமக்கு தயாராகியாச்சு. ஃபைனலாக சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ளேவர். இப்போ அந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிட்டு நம்ம சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கும் இறால் கிடச்சதுன்னா இதே மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.